அனைவருக்கும் வணக்கம். சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டுலேருந்து எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆண்டில் எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு, எதெல்லாம் பாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசினருக்கு ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனி முடிந்துள்ள நிலையில் பாத சனி தொடங்க இருக்குது. இதனால் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டெல்லாம் கிடைக்கும். அதை நீங்களே உணர்வீங்க. நெருக்கடிகள் படிப்படியாக குறையும், குழப்பங்களும் சவால்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடந்த சில ஆண்டுகளை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது இந்த ஆண்டில். வேலை வாய்ப்பு, தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப அற்புதமான வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேராசை பெருநஷ்டம் என்பது போல தான் இருக்கும். கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா இந்த ஆண்டு பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபகரமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி ஜனவரி மே மாதம் வரை பார்த்திங்கன்னா வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் உச்சமடையும் சுக்கிரனும் நல்ல வருமானத்தை லாபத்தை கொடுப்பார். சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிலையான வருமானம் கிடைக்கும். மே மாதம் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதே போல் திடீர் செலவுகளும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவசரப்பட்டு எதுலேயுமே பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
ஆண்டு பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். அனுபவம் வாய்ந்தவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டிங்கன்னா இந்த ஆண்டு நல்ல ஒரு லாபகரமான ஆண்டாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். தேவகுரு உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதனால புதிய வருமான வாய்ப்புகள் தேடி வரும். வருமானமும் ஓரளவுக்கு நல்ல வந்தாலும் கூட பண விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இல்லை அப்படின்னா செலவுகளும் கூடவே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பெரிதாக வருமானம் வருது, எதுலையாவது புதிதாக முதலீடு செய்யலான்னு முதலீடு செய்து கொஞ்சம் இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த கும்பராசி என்பர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வியாபாரம் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் பெரிய பாதிப்பு எதுவும் தராது. சாதகமான பலன் இந்த ஆண்டில் கிடைக்கும். ஆண்டு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வரை உங்களுடைய ராசியில் சனியின் தாக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பல், கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு சூழ்நிலை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. அதன் பிறகு வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். லாபமும் படிப்படியாக அதிகரிக்கும். நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மே மாதத்துக்கு பிறகு ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இல்லைன்னா பெரிய இழப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்புகள் இந்த ஆண்டில் இருக்கும். ஏன்னா பாதிப்புகள் அதிகம் இருந்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டு பூர்த்தியாகும். ஏன்னா ஜென்ம சனி உங்களுக்கு படிப்படியாக நிறைய தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துருந்தாலும் கூட ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த ஆண்டு உங்களுடைய பேராசையை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிறது அல்லது ஆடம்பரமாக ஏதாவது பெரிதாக தொழிலில் முதலீடு பண்ணுறது, உடனடியாக லாபத்தை எதிர்பார்க்கணும்னு சொல்லி டக்கு டக்குன்னு தொழிலை விரிவுபடுத்துறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டில் உறவுகள், குடும்பம் ஆகியவற்றை இவங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மே மாதம் வரை கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை காணப்பட்டாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை என்றாலும் கூட வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மே மாதத்துலேருந்து குடும்பத்தில் இருந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவுகள் வகையிலையும் நண்பர்கள் வகையிலையும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும். ராகு கேது பெயர்ச்சியால் திருமணமானவங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும். வேலை நிமித்தமாக வெளியில் தங்கி பணி செய்வதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. குடும்ப வாழ்க்கையும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நிம்மதி தர மாதிரி இருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். காதல் திருமணம் கூடி வரும். காதல் திருமணம் முடிந்த யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் கடந்த சில காலமாகவே நிறைய அனுபவங்களை நீங்கள் கற்றுருப்பீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு தேடி வரும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஆண்டு பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்கள்லாம் பெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும். சில சங்கடங்கள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட ஒரு சில விஷயத்தில் நல்ல ஒரு லாபகரம். ஏன்னா தொடர்ந்து நிறைய கஷ்டங்களை அடு கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த பாதச்சனி காலத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். வேலை செய்ய இடத்துல கூட கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஏன்னா எப்பவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம், கஷ்டத்தை பல கஷ்டங்களை அனுபவித்தே வர்றதுனால நிறைய பிரச்சனைகளையும் இழப்பீடுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கணவன் மனைவியிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எந்த ஒரு சிக்கல்லையும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. சட்ட சிக்கல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட வேண்டாம். உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் வகையில் கூட யாராவது உங்களுக்கு சட்டத்துக்கு புறமான சின்ன சின்ன விஷயங்கள்ல மாட்டி விடுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அங்கே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கும்பராசி என்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி துர்க்கை, காளியம்மன், விநாயகர் இவங்கெல்லாம் வழிபட்டுட்டு வர்றதுனால நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் அம்மனுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அந்த பெரிய தாக்கம் எதுவும் வராது. நல்ல பாதிப்புகள்ல இருந்து கொஞ்சம் குறையும். சரி, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த ஆண்டில் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலையெல்லாம் மாறி பண வரத்து ஓரளவுக்கு திருப்தியான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கடன்லாம் இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். வேலையில் பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மனதில் இருந்த கவலை படிப்படியாக இந்த ஆண்டில் குறையும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீண் கவலையெல்லாம் படிப்படியாக குறையும். வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட பேசும்போதும் கூட சின்ன சின்னதாக சண்டைகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட பேசும்போது நிதானமாக பேசுங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துல சின்ன சின்ன வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த இறுக்கமான நிலை மாறி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, வாக்குவாதம் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எதுலேயுமே கொஞ்சம் சாதகமான பலனை பெறத்துக்கு கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நீண்ட நாட்களாக இருந்த ஒரு விஷயத்தை கூட இந்த ஆண்டில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் தொழிலெல்லாம் எதிர்பார்த்த லாபத்தை பெறத்துக்கு கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.